இந்திய வரைபடத்தில் இந்திய சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் கிராமம் தோறும் சுதந்திர போராட்ட அனலை கொண்டு போய் சேர்த்தவர்கள் எளிய நாடக கலைஞர்கள். மறந்துடாதீங்க. புராணங்களை இதிகாசங்களை பாடி ஆடி நடித்த அந்த கலைஞர்கள் தான் காந்தின்னு ஒரு பேரை கொண்டு போய் கிராமத்துல சேர்க்கிறாங்க. படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது, கூத்து பார்க்க வந்தவங்க மத்தியில காந்தியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சுதந்திர போராட்டத்தை போய் சேர்க்கிறாங்க. வெள்ளைக்காரன் எப்படியெல்லாம் நம்மை சுரண்டுகிறான்னு பாடுறாங்க. விஸ்வநாத தாஸ் என்கிற ஒரு கலைஞர் வள்ளி திருமணம் நாடகத்தில் முருகனாக நடிக்கக்கூடியவர். அவரு மேடைக்கு வருகிறார். வந்தா ஒரு பாட்டு பாடுவார். அதுக்கு கொக்கு பாட்டுன்னு பேரு. கொக்கை பற்றி ஒரு பாட்டு பாடுவார். கொக்கு பறக்குதடி பாப்பாதை கோபத்தோடு விரட்டிடடி பாப்பா, கொக்கு பறக்குதடி பாப்பாதை கோபத்தோடு விரட்டிடடி பாப்பா, கொக்கென்றால் கொக்கு நம்மை கொள்ளையிட வந்த கொக்கு, கொக்கென்றால் கொக்கு நம்மை கொள்ளையிட வந்த கொக்கு என்று அந்த பாட்டை தொடங்கி அந்த பாட்டுல வரும், தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு, அங்கு தின்ன வழி இல்லாத கொக்கு, மது மாமிச வெறி பிடித்த கொக்கு, அதன் மமதை அழிய வேண்டும் பாப்பான்னு பாடுவார். இந்த வரிகளை பாடின உடனே கரகோஷம் எழும். மகாத்மா காந்திக்கு ஜே, வெள்ளையனே வெளியேறுன்னு சாதாரண கிராமத்து ஜனங்கள் கத்துவாங்க. என்னது கொக்குங்கிறது வெள்ளைக்காரனை குறிக்குது. இது எந்த தேசத்து கொக்கு? தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு. தேம்ஸ் நதி எங்க இருக்கு? ஐரோப்பாவில், யுனைடெட் கிங்டம்ல, லண்டன்ல இருக்கு. தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு, அங்கு தின்ன வழி இல்லாத கொக்கு. அங்க தின்றதுக்கு வழி இல்லாம நம்ம இந்தியாவில் வந்து பொறுக்கி தின்றதுக்கு வந்திருக்கு இந்த வெள்ளைக்கார கொக்கு. தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு, அங்கு தின்ன வழி இல்லாத கொக்கு, மது மாமிச வெறி பிடித்த கொக்கு, அதன் மமதை அழிய வேண்டும்னு பாடுனா இவங்க மகாத்மா காந்திக்கு ஜே அப்படின்னு முழக்கமிடுவாங்க. அருமை பெரியோர்களே, விஸ்வநாததாஸ் என்கிற அந்த மகத்தான கலைஞன், நீங்க நல்ல நினைவுல வச்சுக்கோங்க, எளிய நாவிதர் குலத்தில் பிறந்தவர் விஸ்வநாததாஸ். வள்ளி திருமணம் நாடகத்தில் கழுகாசல முருகனாக அவர் மேடைக்கு வந்தா, மேடைக்கு வந்து ஒரு புராண பாடலை தொடங்குகிறார்னா மக்கள் என்ன தெரியுமா கேட்பாங்க? கொக்கு பாட்டு பாடுங்கன்னு கேட்பாங்க. மக்களுடைய வேண்டுகோளுக்காக கொக்கு பாடலை பாடுவார். இது என்னாச்சு? வெள்ளைக்காரர்களுக்கு இது பெரிய நெருக்கடியை தருது. சாதாரண ஜனங்க வெள்ளையனை வெளியேறுன்னு கத்துறானே, அப்போ கொக்கு பாட்டு, கொக்கு பறக்குதடி பாட்டு பாடலை பாடக்கூடாது, தடை போட்டான்.
தடை, பாடினால் கைது, சிறை. மேடைக்கு வந்தா மக்கள் பாடுங்கம்பாங்க. ஒரு நாடக கலைஞனுடைய வேலை மக்கள் விரும்புகிறவற்றை செய்யணும். மக்கள் கேட்கிறார்கள், அவன் பாடுவான். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தன்னுடைய முப்பத்தி ஒன்பது வயதில் முப்பத்தி இரண்டு முறை இந்த பாடலை பாடியதற்காக சிறைக்கு போனார் விஸ்வநாததாஸ். முப்பத்தி இரண்டு தடவை. ஏறுனா மேடை, இறங்குனா ஜெயில். மேடையில பாடி பாடிக்கிட்டு இருக்கும் போதே வந்து கைது பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான். அடுத்து ரெண்டு மாசமா மூணு மாசமா சொல்ல முடியாது. மூன்று மாதம் சிறையில் இருந்து விடுதலையாகி வந்து முதல் நாடகம், முதல் பாட்டு கொக்கு பறக்குதடி பாப்பா பாட்டு, கைது, அடுத்த மூணு மாசம் சிறை. அருமை பெரியோர்களை, நாம் இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய இந்த குறைந்தபட்ச சுதந்திரம் அந்த எளிய கலைஞர்களுடைய தியாகம் இல்லாமல் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேடையில வந்து கொக்கு பறக்குதடி பாப்பா பாட்ட ஆரம்பிச்சா ஆரம்பிச்சா பா பாய்ந்து மேடைக்கு வருவார்கள். வெள்ளைக்கார போலீஸ் வரும், தடை, பாடக்கூடாது. சரி, யாரு பேருக்கு வாரண்ட் வச்சிருக்கீங்க? விஸ்வநாததாஸ் பேருக்கு. இப்போது நான் விஸ்வநாததாஸ் இல்லை, நான் முருகப்பெருமான். கேட்டு பாருங்க, முருகா, நான் மேடைக்கு வந்தோன்னே முருகான்னு எல்லாரும் கன்னத்துல போட்டுக்குவாங்க. முருகப்பெருமான், முருகப்பெருமானையா கைது செய்ய போகிறீர்கள்னு கேட்பார். கத்துவாங்க, ஏய் இறங்கு இறங்கு இறங்குன்னு கத்துவாங்க. வெள்ளைக்காரன் என்ன பண்ண தெரியாது, இறங்கி நிற்பான். இப்ப அவர் சொல்லுவாரு, நீங்கள் விஸ்வநாததாஸை கைது செய்ய வேண்டும் என்றால் காலையில ஆறு மணிக்கு வாங்க, அப்பத்தான் ஒப்பனையை கலைத்து விட்டு நீங்கள் விஸ்வநாததாஸை கைது செய்யலாம். விடிய விடிய இந்த விஸ்வநாததாஸ் என்னெல்லாம் வெளுத்து வாங்குறாரோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்கார்ந்திருப்பான் ஓரத்துல. விடிஞ்ச பிறகு போய் கைது செய்ய போனால் இப்போது கேட்பாரு, யா எதுக்காக கைது செய்கிறீர்கள்? தடை செய்யப்பட்ட பாடலை பாடியதற்காக. யார் பாடினார்? நாடகத்திலே முருகப்பெருமான் பாடினார். அதுக்கு என்ன ஏன் கைது செய்கிறீங்கன்னு கேட்பார். ஆனால் காவல்துறை கைது செய்து கொண்டு போகும். அப்படி முப்பத்தி இரண்டு முறை கைது செய்யப்பட்டு இந்த சுதந்திரத்திற்கு பங்களிப்பை செய்த நாடக கலைஞன் விஸ்வநாததாஸ். கடைசியில அவருடைய நாடக நாடகம் நிச்சயம் இல்லாததால் வறுமையுற்று அவருடைய வீடு ஏலத்துக்கு வந்தது. ஏலத்திலே இருந்து வீட்டை மீட்கலாம் என்று கருதி சென்னை சால்ட் குவார்டர்ஸ்ல ஒரு நாடக அரங்கத்துல ஒரு வாரம் நாடகம் புக்காயிருக்கு. இந்த ஒரு வாரம் நாடகத்தை நடித்தால் ஏலத்துக்கு போகிற மதுரையிலே திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டை மீட்டுவிடலாம் என்று வருகிறார். முதல் நாடகம், முதல் காட்சி, கழுகாசல காட்சியில் மயில் வாகனத்தின் மீது அமர்ந்தபடி மாயா இந்த உலகத்தின் மீது என்ற பாடலை பாடியபடி தோன்றுகிறார் விஸ்வநாததாஸ். தலை தொங்கி விடுகிறது. அப்படியே முகத்தில் அரிதாரம் பூசியபடி அந்த முருகப்பெருமானுடைய கோலத்திலே மயில் வாகனத்தின் மீது நடித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்த ஒரு மகத்தான கலைஞன் விஸ்வநாததாஸ்.